அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குடும்ப அட்டைதாரர்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக இரண்டு முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதுல என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன என்பதை பற்றி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமாக அரிசி இலவசமாகும். துவரம்பருப்பு, சீனி, கோதுமை, சமையல் எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் ஏராளமானோர் பயன்பெற்று வருகின்றனர். மேலும் தமிழக அரசு குடும்ப அட்டைதாரர்களுக்கு பல்வேறு சலுகைகளை வழங்கி வருகிறது. இந்த நிலையில் ரேஷன் கடைகளுக்கு இந்த வாரத்தில் மட்டும் மொத்தம் மூன்று நாட்கள் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி ஏப்ரல் பத்தாம் தேதி மகாவீர் ஜெயந்தியை முன்னிட்டு ரேஷன் கடைகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து ஏப்ரல் பதினொன்று மற்றும் ஏப்ரல் பன்னிரண்டு ஆகிய தேதிகளில் ரேஷன் கடைகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் தொடர்ந்து வியாழன், வெள்ளி மற்றும் சனி என தொடர்ந்து மூன்று நாட்கள் விடுமுறை வருவதால் அதற்கு ஏற்ப பொதுமக்கள் திட்டமிட்டு பொருட்களை வாங்கிக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். இந்த நிலையில் ரேஷன் கடைகளில் இலவச அரிசி பெறுபவர்கள் ஆதார் எண், கைரேகை, கண் புருவம் பதிவு செய்யப்பட வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே அனைத்து அரிசி ரேஷன் கார்டுதாரர்களும் தங்களுடைய கார்டில் இ கேஒய்சி செய்து கொள்வது கட்டாயமாகும். இந்த நிலையில் ரேஷன் கடைகளுக்கான இ கேஒய்சி செயல்முறை மார்ச் முப்பத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் முடிக்கப்பட வேண்டும் என்று அரசு உத்தரவிட்டிருந்த நிலையில் தற்போது ரேஷன் அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் ரேஷன் கார்டில் கேஒய்சி அப்டேட் செய்வதற்கான காலக்கெடுவை மேலும் ஒரு மாதத்திற்கு நீட்டிப்பதாக அரசு தெரிவித்துள்ளது. அதன்படி வருகின்ற ஏப்ரல் முப்பதாம் தேதி வரை பொதுமக்கள் தங்கள் விவரங்களை ஏப்ரல் மாதம் இறுதிக்குள் அப்டேட் செய்து கொள்ளலாம். மேலும் ஏப்ரல் மாதம் முழுவதும் வழக்கம் போல ரேஷன் பொருட்களை மானிய விலையிலும் சில பொருட்களை இலவசமாகவும் பெற்றுக்கொள்ள வழிவகை செய்யப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.